இந்திய தேர்தல் ஆணையம் விதிகளின்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக 2026 ஆகஸ்ட் மாதம் வரை எனக்கு நீடித்திருக்கிறது. இதை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்திலே வழக்கை தொடர்ந்தார்கள். இதை ரத்து செய்ய வேண்டும் என்று வழக்கை தொடர்ந்தார்கள். இன்று வாதங்களை கேட்ட நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் பிறப்பித்த அந்த அனுமதியை, எனக்கு கொடுத்த அந்த அங்கீகாரத்தை ரத்து செய்ய முடியாது என்று, அது மட்டுமல்ல, ஒரு அங்கீகரிக்கப்படாத உட்கட்சிக்குள் பிரச்சனை இருந்தால் இது சிவில் நீதிமன்றத்திலே நீங்கள் வாதம் செய்யலாம் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஆக பலமுறை முயற்சி செய்தும் என்னை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக, அதாவது இன்னும் பலமுறை முயற்சி செய்தும் டெல்லி உயர்நீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்தின் அனுமதிப்படி அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நான் தலைவராக இருப்பேன், தொடர்வேன். அதே போன்று மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு தான் இருக்கிறது. இதே போன்று 2 மாதங்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றம் நீதியரசர் மரியாதைக்குரிய திரு ஆனந்த் வெங்கடேசன் அவர்களும் இதே தீர்ப்பை தான் வழங்கினார்கள். கட்சிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் சிவில் நீதிமன்றத்தை நீங்கள் நாடலாம், அங்கே உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் வாதம் செய்யலாம் என்றுதான். ஆக இன்று டெல்லி உயர்நீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பை கொடுத்திருக்கின்றார்கள். எந்த பிரச்சனை இருந்தாலும் சிவில் நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் தேர்தல் ஆணையம் வழங்கிய அந்த அனுமதி, அந்த அங்கீகாரம், அதில் எந்த கருத்தும் சொல்லவில்லை, எதுவும் இல்லை. அதனால் எந்த குழப்பமும் கிடையாது. தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக நான் நீடிப்பேன். மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு தான் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் கொடுத்த அங்கீகாரம் தொடரும். அதனால் மீதி எல்லாமே நாங்கள் நீதிமன்றத்திலே நாங்கள் அதை நாங்கள் அணுகி நாங்கள் அவங்க என்ன செய்யணுமோ செய்ய போகிறோம். அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
சார், பாமகவிற்கு மாம்பழ சின்னம் இல்லைன்னு சொல்லிட்டு தேர்தல் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க சார்.
அது மாதிரி ஏதாவது தீர்ப்பு இருக்குதா? மாம்பழம் சின்னத்தை பற்றி ஏதாவது உங்களுக்கு பேசியிருக்கா?
சொல்லி வாதாடி முடக்குவேன்னு எனக்கு.
உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியுமா? தெரியாமல் அதெல்லாம் பேசக்கூடாது. குழப்பம் பண்ணாதீங்க, ஊடகங்களில் குழப்பம் பண்ணாதீங்க. சின்னத்தை பற்றியே எந்த வாதமும் கிடையாது, எந்த தீர்ப்பும் எதுவுமே இல்லை.
சார், அதாவது மாற்று தரப்பு, அதாவது வந்து அப்ஜெக்ஷன் தரப்பில் வந்து அப்படி ஏதாவது ஆவணங்கள் இருந்தால் தேர்தல் ஆணையத்தில் வந்து சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு வந்து நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் கூறியிருக்கு சார். இப்போ அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
நாங்கள் என்ன முறைப்படி என்னவோ நடக்க போகுது, அவ்வளோதான்.
சார், தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி சாத்தியமா? இப்போ ஏன்னா திமுக கூட்டணி விசிகனுடைய பொதுச் செயலாளர் சமீபத்தில் சொல்லியிருந்தாரு, திமுக கூட்டணியில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லை இந்த தேர்தலில் சொல்லிட்டு. நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஆட்சி அதிகாரத்தில் பங்கோடு தான் நாங்கள் அரசியலில் இருப்போம்னு சொல்லிட்டு. இது எப்படி
அது தேர்தலுக்கு பிறகு முடிவெடுக்கலாம். இப்போ ஒன்றும் அவசரம் கிடையாது. தேர்தலுக்கு பிறகு முடிவு பண்ணிக்கலாம்.
தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்திலோட பங்கு பெறத்துக்கு வாய்ப்பு?
அதை தேர்தல் முடிவுகளை பொறுத்து இருக்கிறது. தேர்தலுக்கு பிறகு முடிவு செய்யலாம்.
சார், பாமகவில் இருக்கக்கூடிய இந்த குழப்பங்கள் வந்து தேர்தல் அரசியலில் பாமகவுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
எந்த பாதிப்பும் இருக்க போகிறது கிடையாது. எங்களுக்கு இன்னும் கூடுதலாக தான் வாக்கு வரும், தவிர எந்த பாதிப்பும் எந்த குழப்பமும் எங்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே கிடையாது. மக்கள் நல்லா இருக்கிறாங்க, பொதுமக்கள் நல்லா இருக்கிறாங்க, கட்சிக்காரங்க தெளிவாக இருக்கிறாங்க, எந்த குழப்பமும் கிடையாது. இதில் ஒரு சில திமுகவின் கைக்கூலிகள் உடைய வேலை இதெல்லாம். திமுகவுடைய கைக்கூலிகள் தான் எங்கள் கட்சிக்குள்ளே குழப்பம் செய்ய முயற்சி பண்ணாங்க. அதெல்லாம் முறியடிக்கப்பட்டுருச்சு, அவ்வளோதான். ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. திமுக என்ன சொல்கிறாங்களோ இந்த கைக்கூலிகள் அப்படியே செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதான் நடந்துட்டு இருக்குது. அதனால் எது செஞ்சாலும் ஒன்றும் வேலைக்கு ஆக போகிறது கிடையாது, முறியடிக்கப்படும்.
சார், டிஎன்பிஎஸ்சி தேர்வு வந்து 6 தேர்வு மட்டும்தான் நடத்த முடியும்னு சொல்லிட்டு நேற்று அட்டவணை வெளியிட்டிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அது சம்மந்தமாக நானும் நேற்று அறிக்கை விட்டுருக்கிறேன். நான் இப்போ இந்த ஆண்டே வந்து 7 தேர்வுகள் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து வெறும் 10,000 பேருக்கு தான் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 6 தேர்வுனா வெறும் ஒரு 6,000 பேருக்கு தான் கிடைக்கும். ஒரு சாதாரண ஒரு வேலைக்கு, கிரேட் 4 வேலைக்கு கிட்டத்தட்ட 4 லட்சம் 5 லட்சம் பேர் விண்ணப்பம் கொடுக்குறாங்க. அப்போது ஒரு அரசு ஒரு ஆண்டு முழுவதும் டிஎன்பிஎஸ்சியில் வெறும் 6,000 பேருக்கு தானே வேலை கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து அநியாயமாக இருக்குது. இதெல்லாம் நிச்சயமாக அது நியாயம் இல்லை. அதனால் இன்னும் கூடுதலாக எவ்வளோ, அதாவது இப்போ என்ன திமுக அரசு என்ன பண்ணுறாங்கன்னா இருக்கிற வேலை எல்லாமே கான்ட்ராக்டில் விட்டுடுறாங்க. கிட்டத்தட்ட திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு அவங்க சொன்ன வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் 5 லட்சம் அரசு வேலைகளை நாங்கள் நிரப்புவோம். இந்த 4 ஆண்டு காலத்தில் கிட்ட 2 லட்சம் வேலை அரசு வேலைகள் வந்து அவங்க ரிட்டையர் ஆகிட்டு இருக்காங்க, ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. ஆக மொத்தம் 7 லட்சம் வேலை காலியாக இருக்குது.
ஆனால் அதை நிரப்புறதுக்கு இல்லை. எல்லாமே வந்து தனியார் மயமாக்கி, இப்போ போக்குவரத்து தனியார் மயமாக்கி, துப்புரவு பணியாளர் வேலையை தனியார் மயமாக்குறது, மொத்தமாக எல்லாமே ப்ரைவேடைசேஷன் பண்ணிவிட்டு அதுக்கு என்னென்னா அதுக்கு காசு, கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன் கொடுக்குறவங்கக்கிட்ட வேலையை கொடுத்துடுது. அதனால் இது அரசு வேலையிலே எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு.
சார், இப்போ நேற்று வந்து திருப்பரங்குன்றம் அந்த நிகழ்வு எப்படி சார் பார்க்குறீங்க? இது வந்து மலை மீது ஏறுன்னு சொல்லிட்டு பல அமைப்புகள் வந்து முயற்சி பண்ணியிருக்கிறாங்க.
140 நபர்கள்.
ஒரு பெரும் ஒரு கலவரம்.
இது ஏதாவது ஆன்மீகத்தில் எந்த சர்ச்சையும் வரக்கூடாது. யாருமே அது எந்த பக்கம் இவங்க பக்கமோ அந்த பக்கமோ இருக்கக்கூடாது. அதை வைத்து அரசியலையும் செய்யக்கூடாது, சர்ச்சையும் பண்ணக்கூடாது, குழப்பம் பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து நீதிமன்றமும் தீர்ப்புகள்லாம் வழங்கி இருக்கிறது. நீதிமன்றம் சொல்கிறபடி நம்ம கேட்கணும். சொல்லுமா, சட்டமாவது ஒழுங்காவது.
சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கு தமிழகத்தில்?
என்ன சட்டம் இருக்குது, என்ன ஒழுங்கு இருக்குது? இப்போ கொஞ்சம் ஒரு 3 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திமுகவுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் AGS Vijayan அவர் வீட்டிலே கொள்ளடிச்சிட்டு போயிட்டாங்க. இப்படி சட்டம் ஒன்றுமே கிடையாது. இல்லை, காவல் நிலையத்துக்கு உள்ளே போய் கழுத்தறுக்கிறாங்க. எவ்வளோ கொலைகள், கொள்ளைகள். இந்த திமுக ஆட்சியில் தான் இது வரைக்கும் அதிகமாக கொலைகள் நடக்கிற ஆட்சி. இது வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலே அதிக கொலைகள் நடந்த ஆட்சியும் திமுக ஆட்சியில் தான். குழந்தைகளை கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த அளவுக்கு ஆட்சி. ஏன் இதுக்கு காரணம் என்னென்னா கஞ்சா, போதைப் பொருட்கள், கோகைன், அபின், ஹெரோயின், என்னென்ன போதைப் பொருட்கள் இருக்கோ வெளிநாட்டில் என்னென்ன கிடைக்குதோ அது எல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் கிடைக்குது. இது நிறைய பிரச்சனைகள் அதனால தான் வருது. ஆனால் சட்டம் ஒழுங்கை வைத்திருக்கின்ற முதலமைச்சர் அதுக்கு பற்றி என்னன்னு கூட அதுக்கு தெரியல, அது ஒன்றும் தெரியல. அது இதே போன்ற ஆனால் பொய்யை திருப்பி திருப்பி ஒரு பொய்யை மறுபடியும் மறுபடியும் கோயபல்ஸ் பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஏன்னா இப்போது தமிழ்நாட்டில் இவ்வளோ முதலீடுகள் வந்துடுச்சின்னு. அதுக்கப்புறம் நான் ஒரு புத்தகமே போட்டேன். நான் தமிழ் திமுக பொய் முதலீடுகள் என்ற ஒரு புத்தகத்தை ஆவணத்தை வெளியிட்டேன். அதன் பிறகு 80 விழுக்காடு முதலீடு வந்ததுன்னு சொன்ன தொழில்துறை அமைச்சர் இப்போ பார்த்தோன்னா 23 விழுக்காடு வந்துடுச்சுன்னு சொல்கிறார். ஏன் பொய்யை சொல்கிறீங்க? 23 கூட கிடையாது, வெறும் 9 விழுக்காடு தான். ஒரு ஆவணத்தையே போட்டு புக்கே போட்டு வச்சுருக்கிறேன் நான். விழுக்க எதுவுமே இல்லை, சும்மா புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், இது மட்டும்தான் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. 11,32,000 கோடின்னு. அதாவது அமைச்சரவையில் ஒப்புதல் அளித்ததே வந்து 1,56,000 கோடி. அதில் 1 லட்சம் கோடி தான் வந்தது, முதலீடு வந்திருக்கு, இது வரைக்கும் வந்திருக்குது. எங்களுடைய ஆசை என்ன, இன்னும் நிறைய வரணும், முதலீடு வரணும், வேலைவாய்ப்பு உருவாகணும், பொருளாதார முன்னேற்றம் வரணும், தான் எங்களோட இன்னும் விருப்பம். ஆனால் பொய்யை சொல்லிட்டு இவ்வளோ வந்துடுச்சின்னு சொல்கிறது பொய். அது வந்ததுன்னா சந்தோஷம், வரல, வராமலே வந்துடுச்சு வந்துடுச்சு வந்துடுச்சின்னு சும்மா பொய்யை சொல்லிக்கிட்டு பிரச்சாரம் பண்ணுறதுலாம் வந்து விளம்பர அரசு தான் நடத்திட்டு இருக்குது பிரச்சாரம். அது இல்லாமல் தமிழ்நாட்டிலேருந்து நிறைய தொழிற்சாலைகளும் தொழில் நிறுவனங்களும் வெளி மாநிலங்களுக்கு போயிட்டுருக்கு. ஆந்திராவும் தெலுங்கானா, குஜராத் போயிட்டுருக்குது. காரணம் என்னென்னா கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் தான். கூகுள் நிறுவனம் 1,20,000 கோடி வைசாக்கில் போய் அங்கே முதலீடு செய்கிறாங்க. கூகுள் நிறுவனத்தின் இப்போ CEO Sundar Pichai தமிழ்நாட்டை சார்ந்தவர்.
ஒருத்தர் வந்து அவங்க சொந்த ஊரில் தான் வரணும்னு அவங்க ஆசைப்படுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட சுந்தர் பிச்சை ஆந்திராவில் போய் முதலீடு செய்கிறாருன்னா அப்போ இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னா இங்கே மெத்தனமாக இருக்கிறாங்க. அவங்க பற்றி கவலை கிடையாது. நிறையா நிறுவனங்கள் ஆந்திரா ஸ்ரீ சிட்டிக்கு போகுது. அங்கே இவங்க ஒரு ஏக்கருக்கு வந்து 30 லட்சம் 40 லட்சம், அங்கே வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 99 பைசா ஆந்திராவில் கொடுக்குறாங்க. 99 பைசா ஒரு ஏக்கர் கொடுக்குறாங்க. அப்போ எங்கே போவாங்க? அதில் இது நிறையா ரொம்ப மோசமான ஒரு ஆட்சி இங்கே நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஆட்சிக்கு இன்னும் ஒரு 3 மாதத்தில் முற்றுப்புள்ளி வரும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தல் அரசியலில் இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு திமுக கூட்டணி தான் வந்து ஒரு வலுவான கூட்டணி மாதிரி தெரியுது.
சென்னையில் இப்போ மழைக்கு
எதிர்கட்சிகள் வந்து ஒரு கூட்டணியாக சேர்றதுல ஒரு சிக்கல் இருக்கா, சிரமம் இருக்கா, அதை எப்படி பாக்குறீங்க?
எந்த சிரமமும் இல்லை, எந்த சிக்கலும் இல்லை. இன்னும் ஒரு சில வாரங்களில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்னும் ஒரு அமையாமல் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறதுனால ஏதோ கொஞ்சம் சில குழப்பம் இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனால் இன்னும் ஒரு சில வாரங்களில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு மெகா கூட்டணி தமிழ்நாட்டில் அமையும். அந்த கூட்டணியில் பாமக இருக்கும். எங்கள் கூட்டணி தான் நிச்சயமாக வெற்றி பெறும். உறுதியாக திமுக கூட்டணி தோல்வி அடையும், மிகப்பெரிய தோல்வி. ஏன்னா நான் என்னுடைய 100 நாள் நடைப்பயணத்தில் நான் பார்த்துட்டேன். நான் இந்த 100 நாள் நடைப்பயணத்தில் மக்கள் திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். கோபம்னு அதோட இன்னும் கோபம்னா சாதாரண கோபம் கிடையாது. அது இது தேர்தலில் பிரதிபலிக்கும். அது உறுதியாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எவ்வளோ பெரிய இப்போ இருக்கிற ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நாங்கள் ஒன்று அமைச்சிட்டோன்னா அது வேகமாக எங்களுடைய அணி வேகமாக முன்னேறி அது மிகப்பெரிய வெற்றி பெறும்.
சார், வாக்காளர் பட்டியலில் 50 லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வச்சுக்கிறாருங்க சார்.
அது அது வந்து அதிகாரப்பூர்வமான குற்றச்சாட்டாக இருக்காது. அதிகாரப்பூர்வமான ஆதாரங்கள் இருந்ததுன்னா அதை பற்றி பதில் சொல்லலாம்.
இப்போ சென்னையில்
இன்னுமே அது வெளியிடல, இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது. வெளியிட்டால் தான் நமக்கு தெரியும். அதுக்குள்ளே எப்படி 50 லட்சம் 60 லட்சம் சொல்ல முடியும்னு தெரியல. அது இன்னொன்று, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா போலி வாக்காளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது இறந்தவங்க பேர் இருக்குது, 2 வாக்கு வைத்திருக்கணும்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து கழிக்கணும்.
இப்போ சென்னையில் வந்து மழை என்பது இப்போ பல இடங்களில் தண்ணி தேங்கி இருக்கு, மக்கள் அவதிப்படுது. 4000 கோடி ரூபாய் போட்டு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனுடைய நிலை எப்படி சார்?
அது வந்து இன்னும் ஒரு எப்படியாவது 10 வருஷம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சும்மா இவங்க எல்லாம் காசுக்கு தானே என்ன பண்ணுறாங்க? அது ஒரு திட்டமிடுதல் கிடையாது. மழைக்கு முன்படி எல்லாம் செய்யணும். இன்னும் இங்கே சென்னையில் எங்கே போனால், நான் சென்னையில் தான் இருக்கிறேன். சென்னையில் நீங்கள் எங்கே போனாலும் அப்படியே சாக்கடையை அப்படியே பள்ளம் தோண்டி பள்ளம் தோண்டி அப்படியே வச்சுருக்கிறாங்க. எதுவும் செய்யறது கிடையாது. எல்லாம் செய்கிற மாதிரி கான்ட்ராக்ட் அப்படி சும்மா போட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு திட்டம் இல்லை. அவங்க என்ன செய்யணும், தொலைநோக்கு சிந்தனையை, தொலைநோக்கு பார்வை கிடையாது. அடுத்த 40 ஆண்டுகள் 50 ஆண்டுகளுக்கு திட்டமிடணும். இன்றைக்கி இவங்க அடுத்த 2 ஆண்டுகளும் திட்டம், 2 ஆண்டுகளும் திட்டம் எடுத்தது கிடையாது. ஏதோ வரணும், கான்ட்ராக்ட் வரணும், அது தேவையா இல்லையா எனக்கு கிடையாது. இப்போது இபி எடுத்துக்கங்க, எலக்ட்ரிசிட்டி போர்டு எடுத்துங்க. அது எதுக்கு அந்த போல் வாங்குறாங்க, எதுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறாங்க, என்ன வாங்கினா தெரியும். மொத்தமாக வாங்கிடணும். ஏன்னா அவன் வந்து அதிகமாக காசு கொடுப்பான், லஞ்சம் கொடுப்பான். அது வாங்கி வச்சிடணும். எலக்ட்ரிசிட்டி போர்டில் மின்சாரத்துறையில் இப்போ பார்த்தீங்கன்னா 4.5 இன்னும் கடந்த 3 ஆண்டு காலத்தில் 4 முறை வந்து மின் கட்டணத்தை உயர்த்தியிருக்கின்றார்கள். அதில் சராசரியாக வந்து 32% உயர்த்திருக்கிறாங்க. 32% சராசரியாக. சிலது 55%, சிலது 20%, 18%லாம் சேர்ந்தால் ஆவரேஜ் வந்து 32%. இந்த 32% ஆவரேஜில் இந்த ஒவ்வொரு ஆண்டும் 4 ஆண்டுகளுக்கு முன்பு கிடைச்ச வருமானம் விட இப்போ கிடைக்கிற வருமானம் 50,000 கோடி அதிகம். 4 ஆண்டுகளுக்கு முன்பு 10,000 கோடி நட்டோன்னு சொன்ன மின்சாரத்துறை இன்றைக்கி 50,000 கோடி அதிகமாக வருமானம் வருது. ஆனாலும் இன்றைக்கி 20,000 கோடி நட்டோன்னு சொல்கிறாங்க. ஏன்னா லஞ்சம் ஊழல் தான் அதில். அந்த ஊழல் இதில் என்னென்னா தேவையில்லாதது அதிகமாக வாங்கிடுறாங்க. அது சும்மா அப்படியே கிடக்குது. அது எதுக்கு தேவைன்னு தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது, இவங்களுக்கும் தெரியாது. லஞ்சம் கொடுக்குறான்னா யாராவது பார்க்குற அமைச்சரை பார்க்குறாங்களா, அதிகாரியை பார்க்குறாங்களா, இது எங்கள் நாங்கள் பொருள் வச்சுருக்கிறோம், இது வாங்குங்கன்னா வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அப்படியே ஸ்டோரில் கிடைக்கும், ஒன்றுமே இல்லை. இதுதான் அதனால தான் நட்டம் வருது. ரெண்டாவது நட்டம் வருது வந்து பார்த்திங்கன்னா தனியார்கிட்டேருந்து மின்சாரத்தை பெறுதல். இப்போது ஒரு உதாரணம், தமிழ்நாட்டினுடைய மின் தேவைகள் வந்து 18,000 மெகாவாட், மின் உற்பத்தி 36,000 மெகாவாட், தனியார் அரசு தேவையெல்லாம். அந்த 18,000 மெகாவாட்டில் கிட்டத்தட்ட 4,000 மெகாவாட் தான் அரசு வந்து தயாரிக்கிறது மின்சாரத்தை. மீதி 14,000 மெகாவாட் வந்து தனியாரிடம் மத்திய அரசிடம் பெறுகிறது. மத்திய அரசு வந்து அதில் இன்னொரு 4,000 மெகாவாட் கொடுக்குறாங்க. 10,000 மெகாவாட் தனியார்கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க tamilnadu அரசு. ஏன் இவங்களால் மின்சாரம் உற்பத்தி பண்ண முடியாதா? எவ்வளோ மின் உற்பத்தி திட்டங்கள் வந்து நிலுவையில் எவ்வளோ நாளாக இருக்குது? 15 ஆண்டுகள் இருக்குது நிலுவையில். 15 ஆண்டுகள் வேணுமே தான் வச்சுருக்காங்க. ஏன்னா அரசு துறையில் மின்சாரம் தயாரிக்கணும்னா ஒரு யூனிட் வந்து 3 ரூபாய்க்கு தயாரிக்கலாம். தனியார்கிட்ட இவங்க வந்து 9 ரூபாயிலேருந்து 15 ரூபாய் வரைக்கும் ஒரு யூனிட் வாங்குறாங்க. 9, 15 ரூபா கூட ஒரு யூனிட் வாங்குறாங்க. அப்போ எவ்வளோ உங்களுக்கு வந்து லஞ்சம்? அதுக்காக தான், வேறு எதுவும் இல்லை. மின்சாரத்துறையை நாசப்படுத்திட்டாங்க. அதனால் சொல்லாமா? நன்றி நன்றி. நண்பர்களுக்கு வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம்.